பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
பயங்கரவாதிகள் பெஹல்காமிற்கு எப்படி சென்றார்கள் என்பதை ராஜ்நாத் சிங் கூறவில்லை என Congress எம்பி கௌரவ் கோகாய் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்த விவாதத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்தார். அப்பொழுது பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடியை இந்தியா கொடுத்துவிட்ட நிலையில் பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக்கொண்டதை அடுத்து போரை இந்தியா முடிவுக்கு வந்தது என ராஜ்நாத் சிங் கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய Congress எம்பி கௌரவ் கோகாய் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து ராஜ்நாத் சிங் நிறைய விளக்கம் அளித்தார். ஆனால் பயங்கரவாதிகள் பெஹல்காமிற்கு எவ்வாறு சென்றார்கள் என்பதை சொல்லவில்லை. ஜம்மு காஷ்மீர் லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹா பின்னால் ஒளிந்து கொள்ளாமல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடந்த பகுதிக்கு உடனடியாக செல்லாமல் அரசியல் தொடர்பாக பிரதமர் மோடி பீகாரில் உரையாற்றினார் என்றும் கௌரவ் கோகாய் குற்றம் சாட்டினார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க Congress தலைவர் ராகுல் மட்டுமே சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்றார் என்றும் தெரிவித்த அவர், பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளை இன்னும் ஏன் கைது செய்யவில்லை என கௌரவ் கோகாய் கேள்வி எழுப்பியுள்ளார்.